மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் நான் உண்டாக்க போகிற ஒரு ரசம், அது என்னன்னு பார்த்தேன்னா ஓம ரசம். ஓம ரசம் அது இன்க்ரீடியன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ பார்க்கலாம். இது வந்து நான் ஒரு 1.25 ஸ்பூனுக்கு ஓமம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், காஷ்மீரி சில்லி 1, வரமிளகா 1, கருவேப்பிலை, லெமன் அளவுக்கு இது புளியை வந்து நல்லா கரைச்சி வடித்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். வாங்கோ இதை எப்படி உண்டாக்கணுன்றதை நான் காமிச்சு தரேன். இப்போது இது வறுக்கிறதுக்கு வேண்டிட்டு நான் ஒரு பேன் வச்சுட்டுருக்கேன். இதில் நம்ம முதல்ல மிளகு, துவரம்பருப்பு, அப்புறம் இந்த மிளகா. ஃபஸ்ட்டு இதெல்லாமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது இந்த ஓம ரசம் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு 2 நாள் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இப்போ மழை காலம்தான், மழையும் வெயிலும் மாறி மாறி வர்றதுன்றதுனால நம்ம வந்து இதை வாரத்தில் 2 நாளைக்கு எடுத்துக்கலாம். வயிறு உபசம், ஜீரணம், அஜீரணம்லாம் இருந்ததுனாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து சவக்கணும். இது இப்போ இதில் 2 கருவேப்பிலையும் நம்ம போட்டு விடலாம். ஏன்னா ரசத்தில் போடும்போது கருவேப்பிலையை குழந்தைகள் எல்லாருமே, குழந்தைகளும் இல்லை பெரியவா கூட சில பேர் வந்து எடுத்து வச்சுடுவா. இப்போ இதுலேயே போட்டு நம்ம அரை பவுடர் பண்ணிட்டோம்னா அதிலே மிக்ஸ் ஆகிடும். அதுவும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது நம்ம துவரம்பருப்பு கொஞ்சம் நல்லா சவக்கிறது. இந்த ஸ்டேஜில் இப்போது இந்த சீரகமும் ஓமத்தையும் நம்ம இதில் போட்டு விடலாம். இந்த சூட்டுக்கு வந்து இந்த சீரகமும் இந்த ஓமமும் பொரியறது. கேட்குறதா பொரியற சவுண்டு, வாசனை இப்போவே ரொம்ப கமகமான்னு இருக்குது. அடுப்பு அணைச்சி விட்றேன். அவ்வளோதான். இதை ஆறிட்டு பவுடர் பண்ணி கொண்டு வந்து காமிக்கிறேன். இப்போது கரைச்சி வச்சுருக்கிற புளியை இந்த பேனில் விட்டாச்சு. இப்போது இதுக்கு தேவையான, உங்களுக்கு ரசம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தேவையான வெள்ளத்தை விட்டுக்கோங்க. ஏன்னா புளி வந்து நான் திக்காக தான் கரைச்சி வச்சுருக்கேன்.
எப்படி இது ஒரு 2.5 டம்ளர் தண்ணி இருக்கும் இதுக்கு. இதுக்கு வந்து நமக்கு தக்காளி எல்லாம் எதுவுமே கிடையாது, சரியா? மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி போட்டுட்டேன். உப்பு அவளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பை போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் பெருங்காய பவுடர் இதுலேயே போட்டோம்னா நமக்கு பெருங்காயமும் இந்த புளி வெல்லமும் நல்லா கொதித்து வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காய பவுடர் போட்டிருக்கேன். இது நல்லா தழைச்சி அந்த புளி வெல்லம் வந்து ஸ்மெல்லு போட்டு, புளியோட ஸ்மெல்லு போட்டு, இந்த பச்சை வாசனை போட்டு அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காமிச்சு தரேன். இப்போது இந்த ரசப்பொடி வந்து அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி இதில் அரைச்சா ரொம்ப மாவு மாதிரி அரைக்காதீங்கோ. இந்த மாதிரி முக்கால் பாகத்துக்கு அரைச்சிக்கோங்கோ. ரொம்ப பாதியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி முக்கால் பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
இப்போ புளி வாசனை எல்லாமே போயாச்சு. நம்ம பொடிச்சிருக்கிற இந்த ரச பவுடரை இதில் போட்டு விடலாம். நான் எல்லாத்தையுமே போட்டுட்டேன். ஏன்னா இந்த ரசத்துக்கு இந்த பவுடர் ஃபுல்லாகவே நமக்கு சரியாக இருக்கும். அப்படி உங்களுக்கு ஜாஸ்தி பண்ணி வச்சுக்கிறதாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அப்பப்போ நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு இதை பண்ணி வச்சுட்டாச்சுன்னா நமக்கு எப்போ வேணாலும் இந்த ரசம் வந்து உண்டாக்கிக்கலாம். பவுடர் உண்டி உண்டாக்கி வைக்கணும். இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன் நான். மிச்சம் எடுத்து வச்சுருக்கிற கருகாப்பிலை அதையும் இதில் போட்டு விடலாம். ஓம ரசம் வந்து கொஞ்சம் பதஞ்சு வரட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம இந்த சைடு தாளிக்கிறதுக்கு பார்க்கலாம். இதில் ஒரு 1.5 ஸ்பூனுக்கு ஆற்றுல என்ன ஆயில் நம்ம பண்ணுறோமோ அந்த ஆயில் தான் நான் விட்டுருக்கேன். நெய் வந்து இதுக்கு போட வேண்டாம். குழந்தைகளுக்கு வேணும்னா சாதத்தில் நம்ம பிசைஞ்சு நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நான் வெறும் எண்ணெய் தான் வச்சுட்டுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவுமே இதில் போட வேண்டாம். கடுகு வந்து பொரிஞ்சாயாச்சு. இப்போ அடுப்பை ஸ்லிம்மில் பண்ணிட்டேன். பொரிச்சு கொட்டியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை அணைச்சுடலாம். இன்றைக்கி அம்மாவாஸ் கிச்சனில் வந்து ஓம ரசம் ரெடியாக இருக்குது.